அதிகாரம் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கோ கிராம ஊராட்சி தலைவருக்கோ இல்லை என்று கூறியுள்ள உயர்நீதிமன்றம் அச்சுறுத்தும் வகையில் நோட்டீஸ் அனுப்பினால் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு உட்பட்ட மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி ஊராட்சி தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோர் அனுப்பிய நோட்டீஸ்களை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் அனைத்தும் நீதிபதிகள் திரு சுப்பிரமணியன், திருமதி விக்டோரியா கௌரி அமர்வில் விசாரணைக்கு வந்தன. அப்போது வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் கிராம ஊராட்சி தலைவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி நோட்டீஸ் அனுப்பக்கூடாது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டனர். இதுகுறித்து உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ள போதும் யாரும் அதை கடைபிடிப்பது இல்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டினர். கிராம ஊராட்சி தலைவருடைய கடிதத்தின் அடிப்படையில் வருவாய்த்துறையினர்தான் சட்டப்படி நோட்டீஸ் அனுப்பி ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் கூறினர். ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு அச்சுறுத்தும் வகையில் நோட்டீஸ் அனுப்பக்கூடாது என்ற நீதிபதிகள் இதுகுறித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு உட்பட்ட 14 மாவட்ட ஆட்சியர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப அரசு வழக்கறிஞருக்கு உத்தரவிட்டனர். மேலும் இதுபோன்று ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஊராட்சி தலைவர்கள் நோட்டீஸ் அனுப்பியதாக வழக்கு வந்தால் அதிகபட்ச அபராதம் விதிக்கப்படும் என்று நீதிபதிகள் எச்சரித்தனர்.
கேரளா.